நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, அருமையான செம்மண் பூமி 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. பாருங்கள் லேண்டு, இந்த லேண்டு தான் விற்பனைக்கு வந்த லேண்டுங்க. தார் ரோடு பாயிண்ட்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 kilometre வருங்க. சமசதுர வடிவில் அருமையான 1 ஏக்கர் செம்மண் நிலம்ங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நம்ம பூமி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. பாருங்கள், சுற்றியுமே பாருங்கள், வீடியோவிலேயே தெரியுங்க. வில்லேஜ் ரொம்ப பக்கமுங்க. ஒரு 1/4 கிலோமீட்டரில் வந்து வில்லேஜ் வந்துடுங்க. மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் மெயின் ரோடு வந்துடுங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.